அரசர்கள் நாட்டை ஆளுகின்ற பொழுது அன்று அரச கோமாளிகள் சபையில இருந்தார்கள். அந்த அரச கோமாளிகள் போன்று இந்த அரசாங்கத்திலும் ஒரு அமைச்சரவை கோமாளி இருக்கின்றார். மேர்வின் சில்வா அவர்கள் ஒரு சிரேஷ்ட அமைச்சர். அவர் பத்திரிகைகளுக்கு என்ன கொடுக்கின்றார்? இஸ்லாமியர்களுக்கு 4 திருமணம் முடிக்க முடியும், எனவே பௌத்தனாகிய எனக்கும் அந்த உரிமை இருக்கின்றது, நான் நவநீதம் பிள்ளையை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன், அவர் விரும்பினால் உடனடியாக நாளைக்கே நான் திருமணத்தை முடித்துக் கொள்ளலாம் என்று விரும்புகின்றார். பாராளுமன்றத்தில் இருக்கின்ற அமைச்சரவையில் இருக்கின்ற அமைச்சர்களுக்கு 50லும் ஆசை வரும் என்பதைப் போல நவநீதம் பிள்ளையின் கண்டவுடன் அவரை திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுகின்ற இவர்கள் நாட்டு பிரச்சனையை பற்றி எந்த அளவு மோசமாக நடந்து கொள்கின்றார்கள். சர்வதேசத்துக்கு மத்தியில் இலங்கையின் புகழை எந்த அளவுக்கு கீழ்நிலைப்படுத்தி வருகின்றார்கள். நாட்டின் தேசிய பிரச்சனை இருக்கின்றது, சிறுபான்மை மக்களது இன்னொரு மனிதாபிமான உரிமை சம்பந்தமான கோரிக்கைகள் இருக்கின்றது. இந்த உண்மை நிலையை கண்டறிய வருகின்றவரை நான் திருமணம் செய்து கொள்ள தயார் என்று ஒரு அமைச்சர் கூறுகின்றார் என்றால் முழு நாடும் அதற்காக வெட்கப்பட வேண்டும், வேதனைப்பட வேண்டும். எனவே அரசாங்கம் தனது அமைச்சரவையில் இருக்கின்ற ஒரு சிரேஷ்ட அமைச்சரின் இந்த கூற்றை அரச ரீதியாக கண்டிக்க வேண்டும். இவர் ஆடிய கூற்றுக்கள் ஏராளம் இருக்கின்றது. அரசு அதிகாரிகளை மரத்திலே கட்டி போட்டவர். இவர் செய்கின்ற கூத்துக்கள் ஏராளம். இந்துக்களது கோயிலுக்கு சென்று மிருகபலியை தடுக்கின்றேன் என்று பலாத்காரம் செய்கின்ற ஒருவர் இன்று சர்வதேசத்தில் திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுகின்றார். இது எமது பௌத்த, இந்து, இஸ்லாமிய கலாச்சாரத்தை கொச்சைப்படுத்துகின்ற ஒரு செயலாகும். எனவே அவரை அரசாங்கம் தவறாத உண்மையாக கண்டிக்க வேண்டும்.